Bigg Boss Tamil season nine வேறு லெவல் டாஸ்க்குங்க. அத்தான் செத்தான் அப்படின்னா என்னென்னா, ஒரு ரியல் ஐட்டம் இருக்கும், இன்னொரு வந்து ஃபேக்கான ஐட்டம் இருக்கும். அது எப்படி கண்டுபிடிக்கணும்னா, பிக் பாஸ் தனியாக இருக்கும், சூப்பர் டீலக்ஸுக்கு தனியாக இருக்கும். அது எப்படி கண்டுபிடிக்கணும்னா, அவங்க அவங்க சாப்பிட்றாங்களே, அது பிளேட்டில் இருக்கும், நம்ம கண்டுபிடிக்க முடியாது. எடுத்து சாப்பிடும்போது தான் தெரியும். அந்த சாப்பிடும்போது வர்ற ரியாக்ஷன் இருக்குது பாருங்கள், அந்த ரியாக்ஷனை வச்சு கண்டுபிடிக்கணும். எப்படி இப்போ வந்து ஐஸ்கிரீம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு ரியல் ஐஸ்கிரீம் இருக்கும். அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபேக் ஐஸ்கிரீம் இருக்கும். ஃபே ஐஸ்கிரீம்னா ஏதாச்சும் புளிப்பை போட்டு, இல்லைன்னா ஏதாச்சும் வந்து ஒரு ஒரு மாதிரி சாப்பிடவே முடியாத மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்கும். ஆனால் ஐஸ்கிரீம் மாதிரியே இருக்கும், அப்பியரன்ஸ் ஐ ஐஸ்கிரீம் மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி வச்சு அதில் வந்து என்னென்னா குட் ஐட்டம்ஸ் வந்து அத்தான், அந்த மாதிரி ஃபேக்கான ஐட்டம் வந்து செத்தான். செத்துட்டாங்க, பல பேர் செத்துட்டாங்க. அது வந்து கனிலாம் கனிலாம் முடிஞ்சு. பிரவீன் பிரவீன் வந்து என்னென்னா அவன் ஆக்ட் பண்ணுவான் பாருங்க, அவன் கேரக்டராக வாழ்கிறவன். நல்லா இருந்தால் நல்லா இல்லாத மாதிரி நடிப்பான். அவன் ரியாக்ஷனை பார்த்தாலும் அப்படி தான் இருக்குது. ஸோ எந்த மாதிரி வரப்போகுதுன்னு தெரில, வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வியானா சாப்பிடுது. வியானாவுக்கும் செத்தான்னு நினைக்கிறேன். செத்தான்னா ஃபேக்கு போல். ஸோ யாருக்கு வந்து அத்தான் கிடச்சிருக்கு, யாருக்கு செத்தான் கிடச்சிருக்குன்னு தெரில. இவனுக்கு வந்து கண்டிப்பாக வந்து செத்தான் தான் கிடச்சிருக்கும் போல். அவன் பேர் என்ன, விக்ல விக்கல்ஸ் விக்ரமுக்கு. ஸோ அத்தான் யாருக்கு, செத்தான் யாருக்கு, இதுதான் இப்போ இந்த போட்டி. ஃபயராக தான் இருக்க போகுது. வியானா ரியாக்ஷன்ஸ்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் செத்தான் தான் கிடச்சிருக்கும் போல். அப்புறம் செத்தான்னா என்னென்ன, சாப்பிட்றதுல செத்தான்டா, இதை சாப்பிடும்போது சாப்பிட்றவன் செத்தான், அதான் அது. இதை சாப்பிட்றவன் அத்தான், அதானே பய அத்தாஸ்லா பயங்கரமாக இருக்கும். ஸோ இதை சாப்பிட்றவன் செத்தான். ஸோ அதான் பாவக்காய் ஜூஸ் இருக்கும் போல். என்ன ஜூஸுன்னு தெரில, ஒன்று என்ன ஜூஸ் தெரில, க்ரீன் கலரில் இருக்குது. அது ஆப்பிள் ஜூஸாக கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து பாவக்காய் ஜூஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது. இது வந்து இது சாப்பிடுது, ஐஸ்கிரீம் சாப்பிடுது. ஆசைப்பட்டு எடுத்துருக்கும் போல். அப்படியே விட்டத்தை பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆகா தெரியாமல் எடுத்துட்டோமே அப்படி மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆனால் டாஸ்க் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஸோ எந்த மாதிரி போக போகுதுன்னு தெரில. ஆனால் சண்டை போல் இவங்க ரெண்டு பேருக்கும், கலைக்கும் திவாருக்கும் சண்டை வந்துருச்சு போல். அண்ணா எல்லாம் கரெக்டாக தானே இருக்குன்னு பாரு சொல்லிக்கிட்டு இருக்கு. டேய் கலை, ஒன்னெல்லாம் உள்ளே இருக்கணும்னு நினச்சேன் பாரு, என்ன நான் இது பண்ணிக்கிறேன்டான்னு கெட்ட வார்த்தை பேசிவிட்டான். யாரு? கலையரசன். உனக்கு மரியாதை கட்டுறேன்டா தம்பி கலையரசா, உனக்கு மரியாதை கட்டுறங்கிற மாதிரி திட்டிவிட்டான். ஆனால் கலையரசனுமே என்ன பண்ணுறான்னா, அந்த குரூப்புக்கு தாங்க ஜிக் செக் போடுறான். இந்த சபரி இவங்களுக்கெல்லாம் சிக்க போடுறான். சபரியை வந்து அடிச்சிருவான். ஆனால் அந்த அன்பு கேங்கோட தான் இருக்கான்.
இந்த வாரம் வெளில போயிடுவான் தான் நினைக்கிறேன். போடுறேன் போடுறேன் இந்த வீடியோ போடுறேன். இந்த voting list, official voting list போடுறேன். அப்புறமா பார்க்கணும் அது என்னென்னு ஓட்டிங்ஸ்லாம். பிரவீன் தான் என்ன கதைன்னு தெரில. ஆனால் கனி மாட்டிக்கிச்சு. ஃபேக்கான ஒன்று தான் கிடச்சிருக்கும் போல். வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டாஸ்க்கை லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.